ரெடி?
இல்லை சார், ஜென்ரலாக படத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம்.
ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க சார் நீங்களே.
இன்ட்ரா பண்ணிட்டு அப்படியே போடுங்க.
ரெட்டத்தலை கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெளிவருது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 25th அன்னைக்கு ஒரு நல்ல டேட், ஒரு நல்ல படத்தோட வரோம் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சி. ரெட்டத்தலை வந்து ஆக்சுவலாக என்னை பயங்கரமாக அட்ராக்ட் பண்ண விஷயம் இந்த படத்தை சூஸ் பண்ணுறதுக்கு வந்து மெயினாக வந்து இதோட ஸ்கிரிப்டை தாண்டி இதோட ஸ்க்ரீன் ப்ளே. ஏன்னா இப்போ உள்ள ஆடியன்ஸ் வந்து எப்படி க்ளூடாக வச்சுக்கணும், ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். சவுண்டிங் வைஸும் சரி, படத்தோட ஸ்பீடு, அந்த படத்தில் இருக்கிற ட்விஸ்ட். ஸோ எவ்ரி 10 minutes ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். எவ்ரி 2 சீன்ஸில் ஒரு விஷயம் நடக்கும். அது வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டரை வந்து ஆடியன்ஸை வந்து க்ளூ பண்ணி வைக்கும் அப்படின்னு நான் கதை கேட்கும் போதே அது எனக்கு தோணுச்சு. ஸோ அப்படி தான் இந்த கதை நான் ஆக்செப்ட் பண்ணேன். அண்ட் ரெண்டாவது, என்னோடய தடத்துக்கு அப்புறம் இரு வேடங்களில் நடிக்கிற ஒரு படம். எனக்கு வந்து அது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. ஏன்னா தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேரியேஷன் இல்லை. ஏன்னா 2 ட்வின் கேரக்டர், லுக் வைஸ் பெரிய வேரியேஷன் இருக்கக்கூடாது. பட் அதில் சட்டில் பர்ஃபார்மன்ஸில் தான் நாங்கள் ஒரு சேஞ்ச் ஓவர் காட்டினோம். ஸோ அந்த ஒரு விஷயம் அந்த படத்தில் இருந்துச்சு. பட் இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறது வந்து I think Thirukumaran sir our explain பண்ண விஷயம், அவர் கொடுத்த அந்த இன்புட்ஸ், நிறைய ரெஃபரன்சஸ் கொடுத்தாரு. அண்ட் என்னோட இன்புட்ஸும் பண்ணி தான் இப்போ நீங்கள் அந்த பிரேடட் கேரக்டர் ஒரு கேரக்டரும், மல்பே உபேந்திரான்ற ஒரு கேரக்டரும், அப்புறமா காளின்ற இன்னொரு கேரக்டர், ரெண்டுமே வேறு வேறு ஒரு சூழலில் இருப்பாங்க. வேறு வேறு ஒரு வேறு கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் மீட் பண்ணால் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் அதுக்கான விஷயங்கள், அதை தாண்டி நடக்கிற விஷயங்கள் தான் அந்த கதை. எல்லாத்துக்கும் மேலே இது வந்து முக்கிய புள்ளியாக லவ் இருக்கும். அதான் சித்தி இத்னானி அந்த கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட நகர்வை முடிவு பண்ணுற ஒரு கேரக்டராக இருக்கும். ஸோ I think எல்லாமே ஒரு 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 எக்ஸைட்டிங்கான ஒரு ஒரு த்ரில்லிங்கான வித் லவ் அண்ட் ஒரு நல்ல ஒரு டீம் கிடைச்சது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இந்த படத்துக்கு இருந்துச்சு. சாம்சிஎஸ் மியூசிக்காக இருக்கட்டும், ஏன்னா புது சவுண்டிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர்லேயே வந்து எல்லாரும் அதை பாராட்டினாங்க. அண்ட் இவ்வளோ பெரிய ஒரு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூவாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு என்னோட நன்றிகள். அதுக்கெல்லாம் டிஜு பின்னாடி ஒர்க் பண்ண எங்களோட டெக்னீஷியன்ஸ் தான் காரணம். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே எங்களோட ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தர், பிடிஜி யூனிவர்சல், அவங்க ஒரு எந்த விதத்துலேயும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்த ஒரு டீம் ஒர்க் தான் ரெட்டத்தலை. ரியலி எக்ஸைட்டட். கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் எக்ஸைட் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். எல்லாத்துக்கு மேலே மியூசிக் நான் சொன்னேன், அதில் வந்து தனுஷ் சார் பாடல் கண்ணம்மா, அதை மிஸ் பண்ணவே முடியாது. எல்லாரும் அதை இப்போ அது வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கும் தனுஷ் பிரதருக்கு என்னுடைய நன்றிகள். ஸோ எல்லோரும் தியேட்டருக்கு வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
ஹீரோயின் பேசு.
ஆமாம். வணக்கம் எல்லாருக்குமே. ரெட்டத்தலா 25th release இருக்குது. அண்ட் சில படத்தோட ஒரு larger than life screen presence இருக்குது. அண்ட் நம்ம படத்தோட same, because it's a very very theatrical experience மாதிரி ஒரு படம் நம்ம க்ரியேட் பண்ணிட்டேன். அண்ட் டெஃபினெட்காக because of the BGM, because of the RR, கண்டிப்பாக ஒரு ஃபீல் இந்த theatres is going to be வேறு லெவல். அண்ட் சார் சொல்லிட்டு வாங்களே மாதிரி it is extremely ஒரு ரேசி படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே இருக்குது. அண்ட் டக்கு டக்குல ஒரு every 10 minutes, every 20 மினிட்ஸில் there is some or the other suspense, some thrill மாதிரி the audiences are going to get. And எனக்கு ஒரு பார்டர் லைன் ADHD மாதிரி இருக்குது. I get distracted ரொம்ப சீக்கிரம். I will pick up my phone even when I'm watching cinema. ரீசெண்டாக நான் இதை பார்த்துட்டேன். அண்ட் I have seriously, நிஜமாவே நான் சொல்கிறேன், I have enjoyed the film so much. Not even one time I have picked up my phone. So that is the USP of this film, and every age group, I think, is going to connect with this kind of fast-paced film.
Sir, இப்போ நீங்கள் சொல்லும்போது ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. தடையற தாக்க, தடம், இது எல்லாமே வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய சாய்ஸில் வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கதையை தாண்டி ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்கணும் அப்படின்றதுல கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களா?
நிச்சயமாக பிரதர், அதுதான் வந்து ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆகிறாங்க இப்போ ஆடியன்ஸு. ஸோ அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே நம்ம ஒரு விஷயம் அங்கே பண்ணும் போது தான் audience will be glued. So ஏதாவது ஒன்று நடந்துகிட்டு இருக்கணும். ஸோ அது வந்து இந்த படத்தில் அது நடந்திருக்கு. ஸோ அதுதான் இந்த ஸ்க்ரீன் ப்ளே பேட்டர்ன் நான் சொன்னது. ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக தான் நான் கதை கேட்பேன். ஸோ அதுக்கப்புறமா தான் என்னோடய கேரக்டர் எல்லாத்துக்குள்ளேயும் நான் போவேன். ஸோ என்னோடய ஆடியன்ஸாக நான் அந்த படம் கதை கேட்கும் போது நான் இது வந்து ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. And it made me glued to the script. எண்டில் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்குள்ளே தோணுச்சு. ஸோ அதுதான் அந்த மெயின் ரீசன் இந்த படத்தை நான் செலக்ட் பண்ணதுக்கான ரீசன்.
ட்ரெய்லரை பார்க்குறப்ப சம் ஷேட்ஸ் அந்த சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்களா, ஆதி பகவானோட ரெஃபரன்ஸ், ஆதி பகவான் ஜெயம் ரவி மூவியோட ரெஃபரன்ஸ் சம் சீன்ஸ் இருக்க மாதிரியே இருந்துச்சு. மேபி அந்த ட்வின் கேரக்டர்ஸ் ஆகலாம், அந்த அந்த ட்ரெய்லரில் பார்க்குற சில சீக்வன்ஸ் எல்லாமே ஆதி பகவானை ரிமைண்ட் பண்ணுற மாதிரியே இருந்தது. ஸோ இந்த ஸ்டோரி எந்த வகையில் அமைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்குமா அந்த மாதிரி?
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை பிரதர். ஏன்னா அது வேறு கதை, வேறு பேட்டர்ன். இதில் ட்வின்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இது ட்வின்ஸ் கிடையாது. அது ஓப்பனாகவே இந்த இடத்துல சொல்லிடுறேன். இது ரெண்டு ரெண்டு வேறு வேறு கேரக்டர்ஸ். ஸோ அந்த கேரக்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ் ஒரு சந்தர்ப்பத்தில் மீட் பண்ணி அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் தான் இந்த கதை. ஸோ நிச்சயமாக எல்லாருக்கும் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் பிகினிங்லேருந்தே காமிச்சிருப்பா. ஒரு க்யூரியாசிட்டி பிகினிங்லேருந்தே ஒரு பில்ட் ஆகும். அந்த பேஸ் படம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் டிரெக்டர் வந்து அந்த கேரக்டருக்குள்ளே அந்த கதைக்குள்ளே அவங்க எல்லாரையும் கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நடக்கும் போது ஒரு ஒரு விஷயம் நடக்கும் போது நீங்கள் எல்லாருமே என்னடா இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்னென்னா அதுதான் the screen play நான் சொன்னது. ஸோ I think இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வேறு எந்த படங்களையும் இதில் கம்பேர் பண்ண வேண்டாம். So I think it will be a new experience. எனக்கு வந்து முக்கியமாக நான் சொன்ன மாதிரி இந்த லவ்வை ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், ரெண்டாவது இந்த ஆக்ஷன் எங்கேயுமே வந்து இதில் எதுவுமே திணிக்கப்படாத ஒரு ஆக்ஷனாக இருக்கும். எல்லாமே வந்து கதையோட்டத்தோடு தேவைப்படுற ஒரு ஆக்ஷனாக இருக்கும். We planned in such a way இது ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு பிசி ஸ்டண்ட் மாஸ்டர் தான் பண்ணியிருக்காரு. I think interval பிளாக்குக்கு முன்னாடி இருக்கிற சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் pre climax and climax sequence, I think அது ஒரு வேறு ஒன்று விஷயம் ஒன்று பண்ணியிருக்கோம். அண்ட் சாமோட அந்த மியூசிக்கோட I think it will be very exciting.
Ma'am இப்போ
ஸ்டண்ட்டுன்னொடனே ஏற்கனவே ஏஆர் முருகதாஸ் கூட நீங்கள் ஃப்ளைட்லேருந்து குதிச்சேன்னு சொன்னாப்புல. இந்த படத்தில் அந்த மாதிரி பெரிய அதிரடி ஸ்டண்ட்லாம் இருக்கா?
இல்லை பிரதர், அந்த அதிரடி ஸ்டண்ட்ஸ் இருக்குது. பட் அந்த மாதிரி ஃப்ளைட்லேருந்து குதிக்கிற அளவுக்கு இந்த ஸ்கிரிப்டில் எதுவும் இடம் இல்லை. ஸோ இது பேசிக்காக அந்த கேரக்டர் எப்படி பிஹேவ் பண்ணுமோ அப்படி தான் அந்த ஸ்டண்ட்டு வச்சுருக்காரு. ஸோ அவங்க இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா ஒரு ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டண்ட்டும் கொஞ்சம் யூனிக்காக ட்ரை பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு டபுள் ஆக்ஷன்னா ரொம்ப பிடிக்குமா?
இல்லை, ஒர்க் ஆகிருக்கு முன்னாடி அண்ட் இப்போ திருப்பி அதை எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ அது மாஃபியாலேயும் அது ஒன்று நடந்துச்சு. அண்ட் எக்ஸைட்மெண்ட்டே வந்து அந்த எண்டு அந்த டெக்ஸ்டர் கேரக்டர் வரும்போது இப்போ இன்னும் கேட்டுட்டு இருக்கிறது என்னென்னா, சார் அது எப்போ சார் பண்ணுவீங்க மாஃபியா டூன்னாங்க. அது இன்னும் கதையே ரெடியாகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு என்னென்னா ஒரு சேலஞ்ச் இருக்குது. ஒரு படத்தில் இவ்வளோ வேரியேஷன் பண்ண முடியும் ஒரு ஆக்டருக்கு அப்படின்னும் போது அது ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு தீனி மாதிரி தான். பட் அதை ரொம்ப பொறுப்போடு கையாள வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் I think அது வந்து இயக்குனர் நம்மள்கிட்ட வந்து கொடுக்குற அந்த இன்புட்ஸும் அவர் நம்மள்ட்டேருந்து வாங்குகிற அந்த ஒரு ஒர்க் இருக்குது இல்லையா, அதுதான் I think I am blessed. நான் ஒர்க் பண்ண இயக்குனர்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னையே நான் வந்து ரீடிஸ்கவர் பண்ணுற மாதிரியான இயக்குனர்கள் நிறைய பேர்கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். Like Magizh sir, Arivazhagan sir, Mani Ratnam sir, Gautham Menon sir, so இந்த மாதிரி பாலா சார். ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன். Of course it took me time, கொஞ்சம் ரொம்ப லாங் பீரியடுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு கிடைச்சிது. பட் அந்த விஷயம் பற்றி நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
மேம் இப்போ உங்கள் லவ் ட்ராக் வந்து பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கதாபாத்திரமே இந்த படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கும், அந்த ட்ராக் பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அது படத்தோட லவ் ட்ராக் ரொம்ப முக்கியமான ஒரு ட்ராக் இருக்குது. என்னன்னா because it is ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் படத்தோட. Because என்னன்னா because it is how like a man can do what for love, அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அண்ட் டு what extent, ஆமாம், to what extent he can go to win his love.
எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவான்.
And at the எண்டில் if that love is reciprocated or not reciprocated, that also we don't know. So அதுதான் ஆக்சுவலி இது ஸ்கிரிப்டோட main subject. So everything is surrounding around the fact that there is one character who is so much in love with Andre's character, and இப்போ what all he can do for that girl. So அதுதான் main. ஆனா still every person who is there on this poster is so important in the film. There's John Vijay, there is Tanya Ravichandran, there is a lot of girls who are, I mean, a lot of characters who are bringing so much of elements in the film that ஒரு driving force. Like I said, ஒரு டக்கு டக்கு 10, 10, 15 minutes there is some sort of suspense that is coming in. So that is coming through the driving wheels. ஒரு ஒரு character coming and then how the story is moving forward. So that is the most, most important part of this.
Sir, இந்த இம்சை அரசன் படத்தில் டிஎஸ் ராகவன் காமெடியாக ஒன்று சொல்லுவார். பெரும்பாலான தமிழ் சினிமாவில் ரெண்டு அண்ணன் தம்பி இருப்பாங்க, பிரிஞ்சுவாங்க, கிளைமேக்ஸில் சேருவாங்க, சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி தான் பெரும்பாலும் ஸ்க்ரீன் பிளே இருக்குனாங்க. அதை அவங்க நேற்றே சொல்லிட்டாங்க, என்ன வச்சு தான் அந்த கதையே நகருதுன்னு. ஹீரோயினுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி தான் பெரும்பாலான தமிழ் சினிமா வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு ஸ்பெஷல்? அண்ணன் தம்பி அது யார் ஸ்பெஷல் என்ன?
இல்லை, அண்ணன் தம்பி கதையே இல்லைங்க. இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இது அண்ணன் தம்பி கதை கிடையாது. ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். அண்ட் இது யூஸ்வலாக அவங்க கேரக்டருமே யூஸ்வலாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் வந்து அளவுகோல் இருக்குது. அது கொஞ்சம் தாண்டிட்டா பேராசை ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு லைனில் தான் அவங்க கேரக்டர் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். என்னோடய கேரக்டர் அதை இவங்களை வின் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுன்ற ஒரு கேரக்டர். பட் இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு அண்டர்லைன் வேற ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று போய்கிட்டு இருக்கு. அதுதான் கனெக்ட் ஆகும். அதுவும் இதுவும் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த படத்தோட.
கதையில் என்ன வேலை பார்க்குறான்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க?
படம் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும்.
மேம், ஹீரோயின் மேம், நீங்களும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் துப்பாக்கி இல்லை போஸ்டரில், பட் உங்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கா?
இந்த ஆக்ஷன்ஸ் எனக்கு இல்லை, எனக்காக நிறைய ஆக்ஷன்ஸ் ஆயிடுச்சு படம்.
நீங்கள் செலக்டிவாக சூஸ் பண்ணுறீங்களா ஸ்டோரிஸு? நீங்கள் தமிழில்
எஸ்,
இந்த இப்படி தான் இருக்கணும் படம், இந்த இது மாதிரி இருந்தால் கதை இருந்தால் தான் நான் வந்து செலக்ட் பண்ணுவேன் அப்படின்றீங்களா?
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா because like I said, நேற்று ஒரு என்னோட ஸ்பீச்சில் நான் சொல்லிட்டேன் that it is very important because I as a audience of cinema like to watch cinema that even if there is a character that is ஸ்க்ரீன்லேயே ஒரு 10 மினிட்ஸ்க்காக, what is that character bringing to the screen, right? And அப்புறம் சும்மா ஜஸ்ட் ஃபார் the sorry for my language, but just for the heck of being on cinema எனக்கு பிடிக்கல. That okay, she is there, she is coming, she is dancing, அப்புறம் லவ் சீன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேனிஷ் ஆகிடும். இது என்னோட ஸ்டைல் இல்லை. I'm not saying that that is right or wrong, but my schooling has been done from theatre. So theatre what we do is that every person that comes stage there is a purpose that that person is following.
தெரிஞ்சு
Otherwise he or she is not a part of the theatre only. So அதுதான் I am very selective about my films. I'm not saying that in the future if I get an opportunity to work in a film which is purely love story, of course I will do that. Anna, what is the whole storyline is most important. So எனக்கு story is most important. அப்புறம் all the other aspects of films are important.
விண்ணை தாண்டி வருவாய் மாதிரி ஒரு லவ் மூவி இருந்துச்சுன்னா நடிப்பேங்க.
ஆமா, கண்டிப்பா.
அருண் விஜய் சார், அருண் விஜயோட கதாபாத்திரங்கள் கவனிக்கப்படுற மாதிரியே அவரோட கெட்டப்பும் கவனிக்கப்படுது.
ஸோ
அவரோட பின்னாடி பாருங்க, இந்த கெட்டப்பை பார்த்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ கெட்டப்பை சூஸ் பண்றதுல உங்களோட இன்புட் இருக்குமா, இல்லை அது டேரக்டரோட சாய்ஸா?
நிச்சயமாக என்னோடய இன்புட்ஸ் நிறைய கொடுப்பேன்.
ம்.
இப்போ என்ன இருந்தால் கெட்டப்பு கூட நான் நிறைய 2-3 இது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கௌதம் சார்கிட்ட காமிச்சிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அதில் ஒன்று செலக்ட் ஆனால் தான் என்ன இருந்தால். ஸோ அந்த மாதிரி பர்சனலாகவே நான் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து, of course references sometime directors இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொடுப்பாங்க. நமக்கும் அது எது நல்லா இருக்குன்றது நம்மளும் இந்த ஃப்ரீ டைம்லலாம் நிறைய கொஞ்சம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம பண்ணி பண்ணி வீணோம் இது நமக்கு கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி கேரக்டர் இருந்துச்சுன்னா இப்படி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம ஒன்று மைண்டில் வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து கரெக்டாக அமையிறது தான். அது நம்மளாம் அமைச்சுக்கணும். அது இதுனா நல்லாயிருக்கும் நமக்கு, இந்த கேரக்டருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது தான். அஃப்கோர்ஸ் அந்த ரெஃபரன்சஸை வச்சு நம்ம இன்புட் 100% என்னோட இன்புட் இருக்கும்.
இப்போ நீங்கள் ஹீரோ வில்லன் பண்ணுறீங்க, உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப பிடிக்குது? ஏன்னா இப்போ வில்லன் கதாபாத்திரம்லாம் நீங்கள் ரொம்ப ரசித்து பண்ண மாதிரி இருக்கு, ஸ்டைலிஷாக வில்லன் ரோல்ஸில் பண்ணுறது.
இல்லை, அதில் வந்து எங்கேயுமே இப்படி தான் அப்படின்ற எந்த வரைமுறையும் இல்லை. ஸோ அதில் வந்து ஒரு எல்லை இல்லை, நம்ம ஒரு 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 பாக்ஸ்குள்ளே இல்லை. ஒரு இப்போ ஹீரோனா we have certain limitations இல்லை. ஒரு கேரக்டர் பண்ணும்போது we have certain limitations. இதுக்கு மேலே நம்ம ஏன்னா அந்த கேரக்டருக்குள்ளே தான் நம்ம இருக்கணும். பட்டு இந்த மாதிரி ஆன்டாய் பண்ணும் போது என்னென்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு ஆக்டராக நமக்கு வந்து இன்னும் ஒரு ஃப்ரீடம் இருக்குது.
ம். ஆமா.
ஸோ அது வந்து எனக்கு பிடிக்கும். You two என் ஸ்வாகாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸ்லேயும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் கூட போகலாம். ஸோ அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு விஷயமா நான் அந்த ஆன்டைனஸ் ஒரு ஆன்டை ரோல் பண்ணும் போது எனக்கு தோணும். அதுக்காக நான் வந்து தொடர்ந்து அது மாதிரி பண்ணதில்லை. எனக்காக பிடிச்சி நான் பண்ணுறது தான். எப்பயாவது லைக் இப்போ சிசிபியில் ஒரு கேரக்டர் 4 பேர் பண்ணோம், எல்லாமே கிரே ஷீட்ஸ்.